அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serialreview பார் Karthigai Deepam. Karthigai தீபத்தில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கல டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கார்த்திகை பிடிக்குமா இல்லை ரேவதி பிடிக்குமா இல்லை சாமுண்டீஸ்வரி பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட மாயா பண்ண சதியினால் நம்மளோட ரேவதியை இப்போ கடத்திட்டாங்க. கடத்திட்டு கொண்டு போயிட்டு ஒரு இடத்துலையும் அடைச்சும் வச்சுருக்கிறாங்க. நம்மளோட கார்த்திக் உலகமெல்லாம் தேடுற மாதிரி நம்மளோட கார்த்திக் ரொம்பவும் அலைஞ்சு தேடிட்டு இருக்கிறாங்க. கடைசியில் நம்மளோட கார்த்திக் நேற்று ஒரு குழந்தைய ஒருத்தரை காப்பாற்றிருந்தாங்க. அந்த குழந்தையோட அம்மா கிட்ட இன்றைக்கி அந்த குழந்தை வந்து கூட்டிகிட்டு போயிருக்கு. அப்போ நம்மளோட ரேவதியோட சொட்டரை வந்து பார்த்துட்டு அந்த அம்மா கிட்ட, இது யாருதுமா, என்னோட ஒய்ஃபு தான் அந்த சொட்டர் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அந்த அம்மாவோட புருஷன் தான் அந்த கடத்தலில் ஈடுபட்டிருக்கிற ஒரு மனுஷன். அதனால் அந்த அம்மாவை கூப்பிட்டு இப்படி தான் சொல்லிட்டு விஷயத்த சொன்னதும், சரிங்க சார், நான் உங்கள் ஒய்ஃப் இருக்கிற இடத்த காட்டுறேன், வாங்க போகலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக கூட்டிகிட்டு போயிட்டுருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்மளோட வில்லி கேரட்டில் இருக்கிற நம்மளோட மாயா விளங்காத போனவ உடனே நம்மளோட ரேவதியை வே இடம் மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுவான்னு தான் நம்மளாம் எதிர்பார்த்தோம். ஆனால் அவள் என்ன பண்ணிட்டா, மலை உச்சிக்கு எடுத்துகிட்டு போய் அவளை தள்ளி விட்டுருங்க, கார்த்திக்கு ரேவதி கிடைக்கவே கூடாது, அவள் ஒளிஞ்சு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தெட்டு பிரச்சனையை பண்ணிட்டு இருக்கிறாங்க. மாயா எதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, எல்லாம் ரேவதியை கல்யாணம் பண்ணியிருந்தால் நான் அவன் மூலியமாக வரக்கூடிய பணத்தை சொத்துக்காக தான் ஆசைப்பட்டு இவ்வளோ நாள் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ ரேவதியை கொல்லுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட கார்த்திக்கும் அந்த கூட வந்த அவரும் சேர்ந்து காப்பாற்றுறதுக்காக ரொம்ப முயற்சி பண்ணிட்டு போயிட்டுருக்கிறாங்க. கடைசியில் க ஒரு ஒரு வட்டத்தில் வந்து தள்ளி விட்டுட்டாங்க. ஒரு பாறையை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட கார்த்திக் எப்படி வந்து காப்பாற்றுவாருன்னு தெரியலைங்க. அதை அடுத்த வீடியோவில் தான் பார்க்க வேணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.